நண்பர்களே, ஜெயஸ்ரீராம். Tamil Uthayan சேனலில் வருக வருக என்று வரவேற்கிறோம். நீங்க படிச்சிருப்பீங்க, கங்கனா ரணவத்திற்கு அறை, பலார் அறை அப்படின்னு நீங்க கேட்டுப்பட்டிருக்கீங்க. பாலிவுட் நடிகையும் இப்போது ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கங்கனா ரணாவத்துக்கு பலார் அறை அப்படின்னு நீங்க படிச்சிருப்பீங்க. ஆனால் விமான நிலையத்தில் உண்மையில் நடந்தது என்ன? ஓகே, சண்டிகரோட விமான நிலையத்தில் நடக்குது, நடந்தது என்ன? ஓகே, இத உண்மையா நீங்க தெரிஞ்சுக்கணும்னாக்க அந்த மீடியால இருந்து விலகி இந்த வீடியோவை பாருங்க, இந்த வீடியோவை பாருங்க. ஓகே, உங்களுக்கு நாங்க எல்லாத்தையும் சொல்ல போறோம். கங்கனாவின் அறை வாங்கிய உண்மை. ஓகே, கங்கனா கன்னத்துல அறை விழுந்தது, அது என்ன நடந்தது உண்மையா சொல்ல போறோம். ஓகே, நீங்க பாருங்க. ஏன்னா இதான் இதை வந்து என்ன உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து உங்களுக்கு வந்து மறைக்குது அப்படின்னு பாத்துங்க. அதோட இல்லாம நம்ம வீடியோவை முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரோட இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்மளோட இணைந்து கொள்ளுங்கள். அது தவிர நம்மளோட தினசரி இது ஆன்லைன்ல சமஸ்கிருத கிளாஸ் நடக்குது. அதுல நீங்க வந்து ஃப்ரீ கிளாஸ் நீங்க இணைஞ்சுக்கலாம். தீர்த்த யாத்திரைகள் கூட்டு போறோம், என்ன இன்ஃபர்மேஷன் இங்க இருக்கு. அது தவிர வந்து கோதானம், கோசேவா ஏதாவது பண்ணணும்னாலும் நீங்க எங்களை தொடர்பு பண்ணலாம். நீங்க கோதானம் வாங்கணும்னாலும் எங்களை தொடர்பு பண்ணலாம். ஓகே, அது தவிர நம்ம வந்து நிறைய நல்ல காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிட்டு இருக்கோம். அதாவது வந்து கௌ சேவை, அன்னதானம், ஹோமம் பண்றது, பூஜை பண்றது, இப்படிலாம். இது தவிர தர்ம பிரச்சாரத்துல இருக்கோம். ஸோ வேணும்னாக்க நீங்க உங்களுக்கு நம்ம செய்யறது பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்து நம்ம ஒரு தானம் கொடுத்தும் உதவி பண்ணுங்க, டொனேட் பண்ணுங்க. ஸோ ஏன்னா உங்க டொனேஷன் சப்போர்ட்ல தான் நம்ம இங்க எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறது. ஓகேங்களா? நம்ம இப்ப ஆரம்பிப்போம். ஓகே, பாலிவுட் நடிகை எம்பியாக இப்போது எம்பி எலெக்ட் என்று கூறப்படும், இப்போது சமீபத்தில் பிஜேபியின் மூலமாக எம்பியாக ஹிமாச்சல பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள கங்கனா ராணாவத்திற்கு பலார் அறை. ஓகே, விமான நிலையத்தில் உண்மையில் நடந்தது என்ன? பாரதத்தில் தலையெடுக்கும் பயங்கரவாதம். ஓகே, இதை பத்தி பார்க்க போறோம். அட, அறைக்கும் பயங்கரவாதத்துக்கும் என்ன சம்பந்தம்? அதுவும் இது வந்து சண்டிகர்ல நடந்தது, பஞ்சாப் பக்கத்துல. அதுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னாக்க இதான் நான் சொல்ல போறேன். அதுக்காக தான் நீங்க இந்த வீடியோ பார்க்கணும். இந்த வீடியோவில் கண்டு கேட்டு பார்த்து கருத்து பதிவு செய்து அனைவரோடும் பகிருங்கள். ஓகே, இப்ப நம்ம இதுக்கு விஷயத்துக்கு வருவோம். கங்கனா ரணாவத் வந்து ஹிமாச்சல் பிரதேஷ் மண்டி என்ற இடத்துல இருந்து 10 கான்ஸ்டுவன்சி இருக்கு, எம்எல்ஏ கான்ஸ்டு, பெரிய எம்பி கான்ஸ்டுவன்சி இது. மொத்தமே 4 எம்பி சீட்டு தான் அதுல. ஒண்ணுல எம்பி ஆகி சூஸ் ஆகி இதுக்கு வந்துட்டு இருக்காங்க டெல்லிக்கு. சண்டிகர் மூலமாக வருகிறார். சண்டிகர்ல வந்து இந்த கிராஸ் பண்ணும்போது இவருக்கா பாருங்க, இது பாருங்க, நான் காமிக்கிறேன், நீங்க நல்லா பாத்துங்க என்ன ஏது அப்படின்னு நான் ஃபுல் விவரம் சொல்ல போறேன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால கிடைக்காது. ஓகே, இவருக்கால செக்யூரிட்டியை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, டிஎஸ்ஏ இது சொல்றோம்ல, இங்க வந்து ஏர்போர்ட் செக்யூரிட்டி, அதுல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. கவுர்னு லாஸ்ட் நேமு. ஓகே, சிக்கு. ஓகே, ஸோ இவ வேலை பார்த்துட்டு இருக்கா. இப்ப வந்து அந்த கிராஸ் பண்ணி கங்கனா ரணாவத் போகும்போது கங்கனா ரணாவத் சொல்றது என்னன்னாக்க, என்னை வந்து அறைந்தார் அப்படின்னு. ஆனா இது உண்மையில அரைஞ்சதா? இல்ல, இது வந்து பயங்கரவாத தாக்குதல். ஏன்னு நான் சொல்றேன், இந்திரா காந்தியே இப்படிதான் போட்டானுங்க. என்ன செக்யூரிட்டி ட்ரெஸ்ல இருந்துட்டு தான் போட்டது. ஓகே, சோ இது வந்து பயங்கரவாத இது. ஏன்னா இப்ப நினைச்சு பாருங்களேன், ஒரு விவிஐபி கங்கனாவுக்கு வந்து ஜெட் செக்யூரிட்டி இருக்கு. ஓகே, ஜெட் செக்யூரிட்டி வச்சுட்டு அந்த அம்மா போகும்போது இவ வந்து அரையறா. ஓகே, இதுக்கு தைரியம் என்ன? தைரியம் என்னன்னாக்க, அங்க வந்து இப்ப இவன் வந்து ஜெயில இருந்து ஜெயிச்சிருக்கான். அதை பத்தி நம்ம ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதான் ஐபிஎஸ், சிங்கம் ஐபிஎஸ் வந்து ஜெயிக்க முடியல. ஓகே, ஆனா இவன் இந்த பயங்கரவாதி இருக்கான் பாருங்க, இவன் வந்து 1.5 லட்சம் வாங்கிட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கான். ஓகே, அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம், நம்ம இது கேலி கூத்து எப்படின்னு. சோ அதோட அவங்களோட தொடர்புல இருக்கவங்க இருக்காங்க இல்லையா பாகிஸ்தானுக்கு. இந்த பசங்க எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, பாகிஸ்தான்லயும் ஆப்கானிஸ்தான்லயும் துரத்தி விட்டா இங்க இருந்து ஓடி வருவானுங்க. இங்க வந்து இந்தியால வந்து குடியிருப்பானுங்க, இங்க வந்து சோறு திம்பானுங்க. ஆனா இதுக்கு ஏத்த மாதிரி வேலை செய்வானுங்க. ஓகே, சோ இவனை பத்தி நம்ம பேசியிருந்தோம். இவன் வந்து ராட்சச கூட்டத்தை சேர்ந்தவன் தான். இவன் ஜம்மு காஷ்மீர்ல இருக்கான். இன்ஜினியர் ரஷீதுன்னு பேரு. ஓகே, இவன் வந்து முன்னாள் முதல்வர் ஃபரூக் அப்துல்லாவோட பையன் உமர் அப்துல்லா வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் ஓட்டுல ஜெயிச்சிருக்கான். இதுல என்ன பெரிய ஆச்சரியம் கேட்கலாம். அவன் வந்து தீவிரவாதத்துல திகார் ஜெயில இருக்கான். ஆனா நம்ம சட்டம் என்ன சொல்லுதுன்னாக்க, நீ எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நீ வந்து எலெக்ஷன்ல எல்லாருக்கும் பார்ட் எடுக்க உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லுது. ஓகே, நான் நினைக்கிறேன் சட்டம் எழுதினவங்க வந்து ஏற்கனவே அது பாதி சட்டம் வந்து அப்படியே இதுல இருந்து வந்தது, எது பிரிட்டிஷ்ல இருந்து அப்படியே காப்பி பண்ணதுதான். ஆனா இவங்க எல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஒரு அயோக்கியம் வந்து திருடிட்டு ஜெயில உட்காந்துட்டு நான் இன்னும் முதல் மந்திரி பதவியை விட மாட்டேன்னு உட்காந்துருப்பான், அந்த அளவு வெக்கம் கெட்டவனா இருப்பான் அப்படின்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இது மாதிரி வந்து தீவிரவாதியா இருக்கிறவன், தீவிரவாதியா அரெஸ்ட் ஆனவன் ஜெயில இருந்து எலெக்ஷன் பண்ண முடியும் அப்படிலாம் நினைச்சே பார்த்திருக்க மாட்டாங்க. ஓகே, அதனால அதுக்கு ஏத்த மாதிரி எந்த லாவும் இல்லை. ஓகே, ஆனா இப்ப இதுல பத்தி என்னன்னு பேசுவோம்.
பயங்கரவாதம் என்ன? இது வந்து கங்கனாவுக்கு விழுந்த அடியா அல்லது ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் விழுந்த அடியா? இதுதான் என்னோட கேள்வி. ஏன்னா 1984க்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்க பிந்திரன்வாலே என்ற தீவிரவாதி இருந்தான். அவன் தான் வந்து இந்திரா காந்தியை அவனை கொல்றா இந்திரா காந்தி. ஓகே, பிந்திரன்வாலைய கொன்னாக்க, இதோ காமிக்கிறேன் உங்களுக்கு பிக்சர் பாருங்க. பிந்திரன்வாலைய கொன்னாக்க அதுக்கு பழிய வாங்கறதுக்காக பியான் சிங், ஓகே, சத்வந்த் சிங், இந்த ஒரு 2-3 பேர் சேர்ந்து, ஓகே, 2-3 பேர் சேர்ந்து, நான் இதை காமிக்கிறேன். இவன் தான் பின்னாடி இருக்கவன் தான் பிந்திரன்வாலே. ஓகே, இன்னைக்கும் பஞ்சாப்ல போனா இவன் சன்னியாசிங்கிறானுங்க. ஓகே, சாதுஜி அப்படின்னு. ஓகே, சோ எனிவே, சோ இவனை போட்டதுக்கு பழி வாங்கி செக்யூரிட்டி ட்ரெஸ்ல இருந்து ஷூட் பண்றாங்க இந்திரா காந்தி. ஓகே, சோ இப்ப அதுக்கப்புறம் இப்ப வந்து திரும்ப இங்க வந்து தீவிரவாதம் பயங்கரமாக தலை தூக்கி இருக்கிறது. இப்ப இது அப்படியே நிறுத்திங்க. இது நான் தமிழ்நாட்டுல இருக்கேன், எனக்கும் இதுக்கும் என்னையா சம்பந்தம் அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து கரெக்டான கேள்வி. ஆனா நான் வந்து பஞ்சாபுக்கு ஒரு 2 டெக்கேடுக்கு முன்னாடி கூட்டு போக விரும்புறேன். ஓகே, அதாவது 10, 12, 12 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்ப எங்க தமிழ்நாடு இருக்கு அப்படிங்கிற நிலைமை எங்க இருக்கோ அங்கதான் பஞ்சாப் இருந்தது 12 வருஷம் முன்னாடி. எங்க இருந்தது அப்படின்னு நீங்க கேட்கலாம். தெருவுக்கு தெரு சாராய கடை, தெருவுக்கு தெரு ட்ரக்கு கடை. ஓகே, நான் வந்து ஒரு வீடியோ ஒரு எக்ஸ்பர்ட் கூட்டு வர போறேன். பாரத் மார்க்னு நம்ம சேனல் இருக்கு, நீங்க அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தயவு செஞ்சு. ஓகே, ஏன்னா அங்கதான் நேஷனல் முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் வரும். ஓகே, சோ இது பாரத் மார்க்னு இருக்கு பாருங்க. ஓகே, சோ அங்க என்னன்னாக்க எப்படி வந்து புகையிலைக்கு எழுத்தார் போல் சிகரெட் கம்பெனி மூலமா எப்படி வந்து போதை கம்பெனி, சிகரெட் கம்பெனி இவங்க வந்து எப்படி வந்து வாயில புகையில போடுறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி எடுக்க வச்சானுங்க. அதனால எப்படி சிகரெட் வியாபாரம் கூடாச்சு அப்படிங்கிறத பத்தி டீட்டெயில் ஸ்டடி. ஓகே, அந்த ஏரியால கிட்டத்தட்ட லைஃப் ஃபுல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை கூட்டு வந்து பேச வைக்க போறோம். ஸோ நீங்க அங்க சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ இப்ப என்ன அப்படின்னாக்க, இப்ப தமிழ்நாடு எங்க இருக்கு? டாஸ்மார்க் எங்க போனாலும் சாராயம், தண்ணி ஓடுது எங்க பார்த்தாலும். தமிழ்காரன் முன்னாடிலாம் வந்து தமிழ்நாடுனாக்கா புத்திசாலி அப்படின்னுவாங்க, தெரியுமா உங்களுக்கு? உங்களால நம்ப முடியாது. அது நீங்க எஸ்பெஷலி சின்ன பிள்ளையா இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், 20, 25 வருஷம் வயசு உங்களுக்கு இருக்குன்னு வச்சுங்களேன், உங்களால நம்பவே முடியாது. முன்னாடிலாம் என்னன்னாக்க, அரிசி அரிசி திங்கிறான் தமிழ்காரன், அவன் புத்திசாலியா அப்படின்னுவான். இன்னைக்கு வந்து அவனுக்கு புத்தியே இல்லை. இதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, தமிழ்நாட்டிலேயே சினிமாக்காரன் பின்னாடி இன்னும் வால் பிடிச்சிட்டு போயிட்டு இருக்க ஒரே ஊரு தமிழ்நாடு தான் பாரதத்திலே. ஓகே, மத்த இடத்தெல்லாம் சினிமாக்காரன்லாம் இப்ப கங்கனா ரணாவத்லாம் MP ஆலாம் எம்எல்ஏ ஆலாம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ஹேமமாலினி MP மதுரால இருந்து, டசன்ட் மேட்டர். அமிதாப் பச்சன் MP ஆனா அப்புறம் தோத்து போனா அப்புறம் எல்லாம் ஆச்சு. சோ இவங்கெல்லாம் ஆளா. ஆனா இங்க மாதிரி இப்ப விஜய் எல்லாம் வரா மாதிரி ஆந்தனி விஜய், அது மாதிரி இங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன் வர்றேன் அப்படின்லாம் சக்சஸ்ஃபுல்லா ஆனதுக்கு வரலாறே கிடையாது. ஓகே, சோ அப்படி பாத்தீங்கன்னா கூட தமிழ்நாட்டுல இருக்கிறவன் முட்டாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. ஓகே, இன்னொன்னு என்ன அப்படின்னாக்க, கோயில் குளம் எதுவும் கிடையாது, எல்லா இடத்துலயும் தண்ணி, எல்லா இடத்துலயும் சாராயம். ஓகே, அது தவிர சாராயம் நீங்க வந்து நான் சொல்ல போறேன், நீங்க வந்து அசந்துருவீங்க அதை கேட்டாக்க. அதான் வந்து சாராயம் பரவாயில்ல, இது தண்ணி அடிச்சுட்டு ரோட்ல விழுந்து கிடக்கான், இரு பொழைஞ்சு கிடஞ்சா வீட்டுக்கு போறான். ஆனா இந்த போதைப் பொருள் இருக்கு பாருங்க, அது வந்து இன்னும் இது கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் எல்லாம் இருக்கிற பணத்தெல்லாம் வித்து வாங்கி எல்லாம் பண்றானுங்க. பண்ணி அப்புறம் அவனுக்கு வந்து கம்பெனி கொடுக்கறதுக்கு, பொண்டாடி கொடுக்கறது, புள்ளைக்கு கொடுக்கறது, இது மாதிரிலாம் வேற நிறைய நடக்குது. ஓகே, சோ போதைப் பொருள், சாராயம், இது அப்புறம் கன்வர்ஷன். ஓகே, இதுவும் பாருங்க தமிழ்நாட்டுக்கும் பஞ்சாபுக்கும் உள்ள காமனாலிட்டி. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்ட் நீங்க இதை பாக்குறது. இதை வந்து எந்த மீடியாவும் உங்களுக்கு காமிக்காது. எல்லாத்துலயும் கன்னத்தில் அறையப்பட்டார் கங்கனான்னு தான் இருக்கும். ஆனா உண்மையில அது கங்கனாவை கன்னத்தில் அறையவில்லை, அவர் மேல நடந்த என்ன காரணம், ஏன் கங்கனாவை அட்டாக் பண்ணணும்? ஏன்னா ஹிந்து. ஓகே, அவ்வளவுதான். சீக்கிர தீவிரவாதிகள் அந்த குரூப் இருக்கு, அவனுக்கு வந்து எப்படின்னு கேட்டா, அவன் குரு எல்லாம் வந்து ராமா கிருஷ்ணா தான் பேசியிருக்கானு. 10 குரு, 10 குரு, குரு கிரந்த் சாஹிப் எடுத்தீங்கன்னாக்க பக்கத்துக்கு பக்கம் ராமா கிருஷ்ணா கோவிந்தா நாராயணா இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த அயோக்கியனுங்க இருக்கான்ல, இவனுங்க வந்து பாகிஸ்தான்ல இருந்து அடிச்சு விட்டு ஓடி வந்தவனுங்க, பங்களாதேஷ்ல இருந்து இது ஆப்கானிஸ்தான்ல இருந்து தப்பிச்சா போதுன்னு ஓடி வந்து இங்க பிச்சை எடுத்தவனுங்க இவனுங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஸ்டடி ஆயிட்டு இவனுங்க வந்து இந்தியாவை அழிக்கிறதுக்கு அந்த எவன் துரத்தி விட்டானோ அவன் கூடயே சேர்ந்து இவன் வேலை பார்க்கறான் அப்படின்னா பாத்துங்க எப்படின்னு. ஓகே, சோ எதுக்காக? ஏன்னா போதை பொருள், போதையை வாங்க முடியல, இது மாதிரிலாம் பண்ணாக்க உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்குது. ஓகே, பாகிஸ்தான்ல இருந்து சப்ளை ஆகுது. நீங்க இப்ப கேட்பீங்க, இது உங்க கேள்வி நியாயமான கேள்வி, பாகிஸ்தான்ல இருந்து சப்ளை ஆகுதுன்னு இவ்வளவு தெளிவா தெரியுதுனாக்க ஏன் நம்ம ராணுவம் நிறுத்தலை அப்படின்னு. ஓகே, அது ஹோப்ஃபுல்லி இந்த 15வது வருஷத்துக்குள்ள நடக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பட் ஆனா இது ரொம்ப நியாயமான கேள்வி. ஓகே, ஏன்னா நம்மளால சொல்ல முடியாது, எங்களால இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்ல முடியாது. ஓகே, நம்ம தான் நம்ம எவ்வளவு பெரிய ஆள் மாறு தட்டிட்டு இருக்கோமே அப்படின்னா நிறுத்த வேண்டியது தானே. ஓகே, அப்படிங்கிற நியாயமான கேள்வி எழுது. பட் கன்வர்ஷன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னோட நண்பரும் நம்ம சேனல்ல வந்து எப்பயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுபவருமான திரு சுதீர் சூரி என்பவரை ஓகே பாயிண்ட் பிளாங்க் டிஸ்டன்ஸ்ல வச்சு காலி பண்றானுங்க. ஓகே, தீவிரவாதிகள். அங்க என்னன்னு கேட்டாக்க போலீஸ் வந்து சுத்தி நிக்குது பாதுகாப்புக்கு. எல்லாம் ஒரு பய கூட மூவ் ஆகல, ஒரு பய கூட மூவ் ஆகல. ஏன்னா எல்லாரும் பிளான் பண்ணி தான் போடுறாங்க உள்ள. புரியுதுங்களா? இப்ப இந்த ஏர்போர்ட் செக்யூரிட்டி வந்து விவிஐபிக்குன்னு கொடுக்குற ஸ்பெஷல் செக்யூரிட்டி. ஏன்னா கங்கனா வந்து MP ஜட் செக்யூரிட்டி உண்டு, உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி. ஓகே, அவ வெளில வரும்போது அட்டாக் பண்றான்னாக்க நினைச்சு பாருங்க. ஓகே, இன்னைக்கு வந்து பிரதான் மந்திரி போனாக்க அட்டாக் பண்ணலாம் ஈஸியா. ஏன் இவங்களை வந்து வெட் பண்ணாம ஏன் வச்சிருக்காங்க உள்ள? எப்படி வந்து இவங்களை வந்து இவங்க சோசியல் மீடியா ப்ரொஃபைல்லாம் பார்க்க மாட்டாங்களா? நம்ம வந்து 4 பைசா டாக்ஸ் கட்டலன்னா உடனே லெட்டர் வந்துருது, இவங்களை ஏன் பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு உங்க கேள்வி கேட்கலாம். அதுவும் நியாயமான கேள்வி. இதான் வந்து கண்டிப்பாக அரசாங்கம் நல்ல முறையில் செயல்படவில்லை என்றால் பெரிய பிரைஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே நம்ம வந்து கிட்டத்தட்ட 2 முதல்வர்களை தீவிரவாதத்துக்கு இழந்திருக்கிறோம். ஓகே, ஸோ நம்பர் கூடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம ஆசை. ஓகே, ஸோ இது வந்து அரைரா. இப்ப பஞ்சாப் பத்தி பேசிட்டு இருந்தோம். பஞ்சாப்ல வந்து கன்வர்ஷன். ஓகே, இன்னைக்கு வந்து டிசம்பர்ல வந்து குரு கோபிந்த் சிங்கோட பசங்களை வந்து செவுத்துல வச்சு பூசுறானுங்க உயிரோட. ஓகே, வீர் பால் திவஸ் என்று கொண்டாடப்படும் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகே, சோ அந்த அன்னைக்கு நீங்க பஞ்சாப்ல போனா குருத்வாரால கூட்டமே இருக்காது, எல்லாம் சர்ச்சில் தான் கூட்டம் இருக்கும். ஓகே, அந்த அளவுக்கு கன்வர்ஷன் ஆயிருக்கு. கன்வர்ஷன், போதைப் பொருள், ஓகே, இது பிராஸ்டிடியூஷன் என்று கூறப்படும் தேவடிய வேலை. ஓகே, அது என்ன தமிழ்ல என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது. ஓகே, சோ அது போதை, சாராயம், ஓகே, இதெல்லாம் வச்சுதான் புகையிலையின் மூலமாக, இது மூலமா, சிகரெட் மூலமாக போதை பொருள், மெயினா போதை. அப்புறம் இதை வேணும்னாக்க இது ஃப்ரீயா சப்ளை போட போறோம். அப்புறம் வாங்க முடியலன்னும் போது உங்களுக்கு வந்து ஆயுதத்தை கொண்டு போய் இங்கேருந்து அங்க கொடுக்க சொல்லி உங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும். நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயா வரும். அப்புறம் இது மாதிரிலாம் தூண்டுதல். இதை விட பெரிய விஷயம் என்னவென்றால், ஓகே, உடனே இவ அரைஞ்ச உடனே இவளுக்கு வந்து பாராட்டு தெரிவித்து அங்க இருக்கிற சில கட்சிகளும் சில இயக்கங்களும் நான் 1 லட்சம் கொடுக்கிறேன் சம்மானமா, நான் 10 லட்சம் கொடுக்கிறேன் சம்மானமா கங்கனாவை அறைந்ததற்கு என்று கொடுக்கிறார்கள். நான் சொல்றது என்ன, மோடி கவர்மெண்ட் 3.0. நான் சொல்றது என்ன, நீங்க வந்து சொல்றீங்க நான் வந்து பயங்கர இந்த முறை 3.0ல மோடி கேரண்டி என்னவென்றால் அப்படி தடால் டம்னு இருக்கும் ஆட்சி என்று. ஓகே, அதெல்லாம் சரி. எனக்கு 2 வேலை பண்ணி கொடுக்கணும். ஓகே, பண்ணா நம்ம ஒத்துக்கலாம் வேலை நடந்திருக்கு. நம்பர் 1, தீவிரவாதம் நக்சலை நீங்க அழிக்கிறீங்க. ஆனா ஏன் இது இப்ப வந்து திராவிட தீவிரவாதம், ஓகே, எங்க தமிழ்நாட்டுல எப்படி அப்படி எப்படி சொல்லலாம் அப்படின்னாக்க, இந்த ராஜீவ்காந்தி கொன்னவனை கொண்டாக்க கொன்னவன் வெளில வரும்போது அவனை மாலை போட்டு வரவேற்கிறதுக்கு பேர் என்ன உங்க ஊர்ல? எனக்கு தெரியாது, நினைச்சு பாருங்க. ஓகே, ஓட்டுக்காக எதை வேணா தும்பானுங்க அவனுங்க. ராகுல் காந்திக்கு வந்து அப்பனை கொன்னவன் முக்கியம் கிடையாது, தமிழ்நாட்டுல இருந்து ஓட்டு கிடைக்கிறது முக்கியம். ஓகே, அதனால அவனும் வந்து இது சோனியா காந்தி வந்து அதை பத்தி ஒரு பெரிய கதையே இருக்கு. ஓகே, நான் அப்புறம் சொல்றேன். ஓகே, சோ இப்ப என்னன்னாக்க, பாலிவுட் கங்கனா இது நடிகை MP Kangana ரனாவத்துக்கு பலார் அறை. ஓகே, பயங்கரவாதம் தரையெடுக்கும் பாரதம், இதை களைய வேண்டியது இப்போது ஆட்சியின் கடமை. ஓகே, ஆனா பயந்துட்டு உட்கார்ந்து இருக்கிறது, எனிமி வந்து வெளியில தான் இருக்கான், நான் வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றோங்கிறதெல்லாம் தேவையில்லை. That's okay, you have to do it. But ஆனா உள்ள இருக்கிற எனிமி என்ன செய்ய போறீங்க? ஓகே, நான் அது என்னோட கேள்வி. கிளீன் அப் ஆமா? ஏன்னா இங்க வந்து அமிர்த் பால் போன்ற தீவிரவாதிகள் ஜெயில உட்கார்ந்துட்டு NSA slab ஆயிருக்கு. அங்கிருந்து வந்து எலெக்ஷன்ல பங்கெடுத்து 4 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறான், 3 லட்சம் ஓட்டுல ஜெயிக்கிறான். அடுத்தது வந்து ஆப்புக்காரன் அவன் வந்து எங்க இருக்கானே தெரியாது, கேஜ்ரிவால் கூட்டம் எங்க இருக்கானே தெரியாது, காணா போயிட்டானுங்க அது மாதிரி. ஓகே, சோ இதற்கு முன்னோடி என்ன? ஏன் தமிழராகிய நாம் இதை பத்தி கவலை பண்ணும் அப்படின்னாக்க, நம்பர் 1, ஏன்னா கிறிஸ்துவ மதமாற்றம் நடக்கிறது. இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது இதுல பஞ்சாப்ல. இப்ப நிறைய பேர் பார்த்தா தெரியாது, பாக்குறதுக்கு வந்து சிக்க நாட்டா இருப்பான், ஆனா வந்து மதம் மாறி இருப்பான். ஓகே, சோ இந்த டர்பன் அர்பன் எல்லாம் கட்டிட்டு. சோ எனிவே, என்ன சொல்றது, மதமாற்றம், போதைப் பொருள், சாராயம், ஓகே, இது அப்புறம் வந்து பொண்ணுங்களை ஸ்வைப் பண்றது. ஓகே, இதை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு அது அடுத்தது விகர் பண்றது. இப்படியெல்லாம் செய்து அந்த ஊர்ல இருக்கிற டெமோகிராஃபிய மாத்தி, ஓகே, டெமோகிராஃபிய மாத்தி, நான் வந்து ஒண்ணு சொல்றேன், போற போக்க பார்த்தா அடுத்த எலெக்ஷன்லாம் வந்து ஹிந்துக்களால ஓட்டு போட்டு ஜெயிக்க முடியாது. ஏன்னு கேட்டாக்க, இன்னைக்கு இருக்கிற அக்கௌண்ட் படி எந்த கண்ட்ரியும் வந்து இப்ப நம்ம நாட்டை நடத்துற கவர்மெண்ட் வந்து பயப்படுது. எங்கேயா சென்சஸ் எடுத்தா அவங்கெல்லாம் எவ்வளவு பர்சன்ட்னு இந்த இருக்கிற மக்களுக்கு தெரிஞ்சு போயிடுமே, அப்புறம் என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு 2015 நடத்த சென்சஸ் தான் இருக்கு.
அதுவே பாத்தீங்கன்னா ஹிந்து பாப்புலேஷன் 10% குறைஞ்சிருக்கு, முஸ்லிம் பாப்புலேஷன் 2 பங்கா இருக்கு. அது தவிர கிறிஸ்டியன் பாப்புலேஷன், ஓகே, இவன் எப்படின்னு கேட்டீங்கன்னா இவனுக்கு அவனுக்கு பெரிய வித்தியாசம் கிடையாது. பஞ்சாப்லயும் வந்து கிறிஸ்டியன் மிஷினரி தான் கன்வெர்ட் பண்றது. கன்வர்ஷன், ட்ரக்ஸ், சாராயம். ஓகே, இதை வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நீங்க வந்து படிக்கும்போது இது எல்லாம் கொடுத்திருப்பாங்க. கங்கனா ரணவத், பாலிவுட் நடிகையும் எம்பியுமான கங்கனா ரணவத் சண்டிகர் ஏர்போர்ட்டில் அறையப்பட்டார் அப்படின்னு. அது தவறு, தாக்கப்பட்டார் அல்லது வந்து அதாவது என்னன்னாக்க கொல்வதற்கான முயற்சி, தாக்குவதற்கான முயற்சி, இதெல்லாம். ஆனா நல்ல வேளையா வந்து she escape, தப்பித்து அவர் வந்து கிளம்பி போயிட்டாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க அதை பத்தி. ஓகே, பஞ்சாபை பத்தி கங்கனா ரணவத் என்ன கூறுகிறார் என்பது ரொம்ப தூங்கிட்டு இருக்கிறவங்களை எழுப்பி விடக்கூடியது. ஓகே, சோ கங்கனா ரணவத் என்ன சொல்றான்னாக்க, இந்த வீடு இந்த இதை முடிச்சுட்டு ஊருக்கு போனதும் உடனே வீடியோ மெசேஜ் போடுற, slapped extremism on rise in Punjab. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து பிரெயின் வாஷ் பண்ணி, ஓ அந்த ராம இந்த ராம இல்ல, ஏயா உன் குரு சொல்லியிருக்கான், ஆனா வந்து அந்த ராம இந்த ராம இல்ல அப்படியெல்லாம் சொல்லி, ஓகே இனியும் ஹிந்துவும் வேற வேற என்று கூறி. ஆனா இவனுக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சிக்கன்களுக்கு ஹிந்துன்னா பிடிக்காது. ஆனா இவனுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு போவானுங்க மத்த ராட்சச கூட்டத்துக்கு. ஓகே, அது மாதிரிலாம் தயார் பண்ணி, ஓகே, அப்பதான் இவன்லாம் வந்து நாட்டை விற்கிறதுக்கு ரெடி ஆவாங்க. ஸோ குழந்தையில இருந்து தயார் நடக்குது இது மாதிரி. ஆனா இப்ப இங்க தமிழ்நாட்டை எடுத்தீங்கன்னா நான் சொல்ற எல்லாமே நடக்குது. கன்வர்ஷன் ஆன் ஃபுல் ஸ்விங், சாராயம் on full swing, drugs on full swing. Okay, இதுல வந்து சில பேர் கட்சிக்கு க்ளோஸ் ஆனவங்க இவெல்லாம் உள்ள இருக்கான். பட் ஆனா உள்ள இருக்காங்கிறது கிரேட். பட் ஆனா அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நமக்கு தெரியணும். பட் இதுதான் கன்னத்தில் அறை வாங்கிய கங்கனா ரணவத். இது அறை கிடையாது, தீவிரவாத தாக்குதல் என்பதுதான் உண்மை என்பதை எனது வாதம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா காமெண்ட் பண்ணி எங்களுக்கு சொல்லுங்க. உங்க கருத்தை கேட்க ஆவலாக இருக்கிறோம். ஓகே, நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஜெய ஸ்ரீராம், ஜெய ஸ்ரீராம். நண்பர்களே, நம்மளோட சன்ஸ்கிருத் கிளாஸ் நடக்குது. நீங்க என்ரோல் பண்ணிட்டு சன்ஸ்கிருத் படிக்கலாம், ஃப்ரீ. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஜெய ஸ்ரீராம், ஜெய் ஜெய ஸ்ரீராம்.